சிங்கப்பூரின் அறுபதாவது பிறந்த நாள். இந்த அறுபது ஆண்டுகளில் நாடு பன்மடங்கு வளர்ந்துள்ளது. லிட்டில் இந்தியா வட்டாரமும் தான். இங்கு அறுபது ஆண்டுகளாக தாக்குப்பிடிக்கும் வியாபாரங்களை பற்றியதுதான் இந்த தொடர்.
இப்போ வந்து கோமள விலாஸ், ஆனந்த பவன் அவங்க அப்போ இருந்து இருப்பாங்க. கிருஷ்ண விலாஸ்னு ஒன்று இருந்துச்சு ரெக்ஸ் தேட்டருக்கிட்ட பக்கத்தில்.
நான் வெஜிடேரியன், அதனால கோமலாவெல்லாம் ஆனந்த பவன். அந்த ரெண்டு கடை தான் எனக்கு இன்னும் அதிகமாக இருக்குது. இன்றைக்கும் ஹாட்டாக இருக்குது.
மங்கள விலாஸ் இருந்துச்சு, விஜயா இது இருந்துச்சு, ஆனந்த பவன் அந்த காலத்துல இருந்தே இருக்குது.
ஆனந்த பவன் சைவ உணவகம் நூறு ஆண்டுகளாக தொடரும் வியாபாரம். ஆனால் கடந்த அறுபது ஆண்டுகளில் மறக்க முடியாத பல நிகழ்வுகள்.
எப்பொழுதும் நாங்கள் அந்த Ellison building two to one Selegie ரோட்டில் தான் இருந்தோம். இண்டிபெண்டன்ஸ் முடிஞ்சு நாங்கள் அங்கே தான் இருந்தோம். ஸ்லீகி ரோட்டில் இருக்கிறப்ப நாங்களாம் யாங் சின்ன பிள்ளைங்க, அப்போல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். தீபாவளிக்கு பட்டாசு வெ வெடித்து வாழை மரம் கட்டி இந்த எல்லாம் டெக்கரேட் பண்ணி அது ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமான நாள். அப்புறம் எங்கள் பக்கத்துலேயே வந்து கிருஷ்ண விலாஸ்னு சைவ க கடை தான் இருந்தாங்க. அவங்க அவங்களையெல்லாம் கொஞ்சம் தெரியும். ஸோ நாங்கள்லாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து விளையாடுவோம். ஸோ நம்ம எப்பொழுதும் அந்த சவுத் இந்தியன் மீல்ஸ் தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இட்லி, தோசை, சாப்பாடு அப்படி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணோம் அந்த டூ ஸ்லீகி ரோட். ரொம்ப வேதனையாக இருந்தது அது. Because அந்த நார்த் சவுத் ஹைவே கன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது இல்லை. ஸோ அந்த பில்டிங் வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆல்ரெடி. அதனால கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ ஏதாவது ஆயிடும் தான் எல்லா எல்லா டெனண்ட்டையும் மூவ் அவுட் பண்ண சொன்னாங்க.
காலப்போக்கில் ஒரு கடை ஐந்து கடைகளானது. அதை சமாளிக்க மனித வளம் போதவில்லை. அப்போது கை கொடுத்தது தொழில்நுட்பம்.
படிப்படியாக நாங்கள் ஆட்டோமேட் பண்ணோம். மொதல் அந்த மாவு அரைக்கிற மிஷின், அது எப்போ நாங்கள் செஞ்சோன்னா நம்ம ஒரு ச கிச்சன் வாங்கினோம், கேட்ரிங் கிச்சன். அதில் வந்து அந்த இடம் பெருசாக இருந்தது. ஆனால் அது வந்து எப்போ செஞ்சோன்னா நாங்கள் ரெண்டு கடை எடுத்தோம். அதனால அப்புறம் கே கேட்ரிங்லாம் இருக்கும். அதனால அந்த குவான்டிட்டி இருந்தது செய்யறதுக்கு. ஸோ இது குவான்டிட்டி இல்லைன்னா அது செய்ய முடியாது. ஸோ I think இந்த எயிட்டிஸ் நைன்டிஸில் அப்படி ஆட்டோமேட் பண்ணோம்.
பல ஆண்டுகளாக தொடரும் வியாபாரம் சவால்கள் இல்லாமல் இருக்குமா? அவ்வப்போது தலை தூக்கும் சவால்களுக்கு குடும்பமாக சேர்ந்து தீர்வு காண்பதால் வியாபாரம் தொடர்ந்து செழிப்பதாக கூறுகிறது ஆனந்த பவன். வேறொரு கதையுடன் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். செய்திக்காக சுதேஷ்னி தனராஜ்.